ஹலோ உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். நம்ம மதுரை முல்லை நர்சரியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஆப்பிள் செடி, வாட்டர் ஆப்பிள் இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பெரிய பழமாக பழுத்திருக்குது. இது வந்து நம்ம பாக்கெட்டில் இந்த பாக்கெட்டோட தான் கொடுக்குறோம். வேணுன்றவங்க நம்ம மதுரை முல்லை நர்சரி கார்டனில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், பெரிய உயரமான செடி, நல்லா பாக்கெட்டில் இருக்கும், வேர்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இங்கே பாருங்க, பெரிய ரூட்டோட வந்திருக்கு. இந்த பிளான்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்ப காயோடையே வந்திருக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பெரிய பெரிய பழமாக இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. என்னோட whatsapp number description பாக்ஸில் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் அதில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. செடியுமே நல்லா இருக்குது, ஹெல்த்தியான செடி. நிறைய பிளான்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கோங்க. ஒரு கொய்யாவுமே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து சீனி கொய்யாங்க, நல்லாவே இருக்கும். பெரிய பெரிய பிளான்ஸாக இருக்கும், காயோட வந்திருக்குது. இது புது செடி, இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெட் கொய்யாங்க. இது ரெட் கலர் கொய்யா. நம்மகிட்ட பாருங்க, பெரிய செடியாகவே இருக்கும், ரூட் நல்லா போட்டிருக்கோம், நல்லா ஹெல்த்தியான கண்டு. இது நம்மக்கிட்ட வேணுன்றவங்க நம்ம மதுரை முல்லை நர்சரி கார்டனில் கலெக்ஷன் பண்ணிக்கலாம். இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட். ஸ்டார் ஃப்ரூட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்க, சின்ன சின்ன காயோடையா வந்திருக்கு, நல்ல ஹெல்த்தியான கண்டு. இது கீழே இருந்தே பார்த்தீங்கன்னா சடச்சடையாக காய்க்க ஆரம்பிக்கும். மேலே வரைக்குமே காய் இருக்கும். ஒரு சின்ன தொட்டியில கூட நீங்கள் வச்சு வளர்க்கலாம். நீங்கள் தரையில் இடம் இல்லாதவங்க தொட்டியில வச்சு கூட ட்ரை பண்ணுங்க. இது சூப்பராக வளரும். ஸ்டார் ஃப்ரூட் இது. இது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நம்ம நர்சரியில வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, சப்போட்டா கூட காயோட இருக்குங்க. சப்போட்டாலாம் பெரிய பெரிய காயோடே இருக்கு. நம்மகிட்ட சப்போட்டா வேணுன்றவங்களும் நம்ம நர்சரியில வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒட்டு சப்போட்டா, நிறைய கொத்து கொத்தா காய்க்கும். இந்த சப்போட்டா வேணுன்றவங்க கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு இருக்கு, மினி ஆரஞ்சு இருக்குங்க. மினி ஆரஞ்சும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பெரிய ஆரஞ்சும் இருக்கு, சாத்துக்குடி இருக்கு, சிவப்பு கொய்யா இருக்குங்க, சிவப்பு கொய்யாவும் இருக்கு. அதே மாதிரி டேபிள் ஆரஞ்சுங்க. இங்க பாருங்க, டேபிள் ஆரஞ்சுங்க. இது டேபிள் ஆரஞ்சு. இது சின்ன தொட்டியில வச்சு வளர்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க தொட்டியில வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. இது நல்லா கொஞ்சம் இது வந்து விட்டமின் சிலாம் நிறைய இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா நிறைய காயோடய வரும். நம்ம கண்டு இதுல அவைலபிளா இருக்கு. நீங்க வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். பாருங்க, வாட்டர் ஆப்பிள் கண்டுங்க. வாட்டர் ஆப்பிளுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். வாட்டர் ஆப்பிள் புதுசா வந்திருக்குது. இது பிங்க் கலர்ல நல்லா பெருசு பெருசா காய்க்குங்க. வாட்டர் ஆப்பிளே நிறைய வெரைட்டி இருக்கு. இது பெருசா காய்க்கக்கூடிய வெரைட்டி, நல்லா கொத்து கொத்து நல்லா ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும். நம்ம நர்சரியில கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆல் டைம் மேங்கோங்க. All time mango any time காய்க்கக்கூடிய ஒரு மாமரம் இது. இது சீசன் கிடையாது, எப்போவுமே இது காய்ச்சிக்கிட்டு இருக்கும். காய்கள் வந்து பழுக்க ஆரம்பிச்சுன்னா அடுத்து பூ வச்சு பிஞ்சு பிஞ்சு வச்சு நிறைய காய்க்க ஆரம்பிக்கும். இதுதான் ஆல் டைம் மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் வெரைட்டி தான். நீங்கள் தொட்டியில் வச்சு கூட ட்ரை பண்ணலாம். மாடியில் அதே மாதிரி நீங்கள் மாடி தோட்டம் வைக்கிறவங்க இல்லை தரையில் ரொம்ப இடம் இல்லாதவங்கலாம் இந்த மரத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் சின்ன கண்டுலேயே காய்க்க ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்க, சின்ன கண்டுலேயே கூட காய் இருக்குது. இது வந்து ஆல் டைமில் காய்க்கக்கூடிய மேங்கோ. இது நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வேணுன்றவங்க நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.